Sponge app என்பது உங்கள் புகைப்படக் கேலரியை சுத்தம் செய்ய உதவும் ஒரு புத்திசாலி மற்றும் விளையாட்டு அனுபவம் கொண்ட செயலியாகும். இது Android மற்றும் iOS-இல் கிடைக்கிறது. Sponge Gallery Cleaner செயலியின் முக்கிய அம்சங்கள்: விளையாட்டு அனுபவம் கேலரியை சுத்தம் செய்வதை ஒரு விளையாட்டாக மாற்றுகிறது. தேவையற்ற புகைப்படங்களை ஸ்வைப் செய்து நீக்கலாம். அறிவார்ந்த வகைப்படுத்தல் Screenshots, WhatsApp Images, Blurry Shots போன்ற வகைகளாக புகைப்படங்களை பிரிக்கிறது. மங்கிய மற்றும் தரமற்ற புகைப்படங்களை கண்டறிதல் தரமற்ற புகைப்படங்களை தானாகவே கண்டறிந்து நீக்க பரிந்துரைக்கிறது. மீள்தொடக்கம் வசதி நீங்கள் நிறுத்திய இடத்திலிருந்து மீண்டும் தொடங்கலாம். மாதம் அல்லது ஆல்பம் அடிப்படையில் சுத்தம் செய்யலாம். ஒவ்வொன்றையும் To-do பட்டியலைப் போல சுத்தம் செய்து முடிக்கலாம். Cloud Integration முக்கியமான புகைப்படங்களை நீக்குவதற்கு முன் Cloud-இல் சேமிக்கலாம். Storage Insights உங்கள் கேலரியில் எவ்வளவு இடம் எதை எடுத்திருக்கிறது என்பதை பகுப்பாய்வு செய்து காட்டும். Random Clean Mode சீரற்ற முறையில் புகைப்படங்களை சுத்தம் செய்யும் ஒரு சுவாரஸ்யமான முறை.